ஹாய் கைஸ், இன்றைக்கி வந்து ரொம்ப டேஸ்ட்டான காலிஃபிளவர் 65 எப்படி பண்ண போகிறோம்னு தான் பார்க்க போகிறோம். ஹோட்டலோட அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. இது பண்ணுறதுக்கு நான் ஒரு பூ எடுத்துருக்கிறேன். உங்களுக்கு ஒவ்வொரு பீசஸும் எவ்வளோ சைஸில் வேணுமோ அந்த சைஸில் நீங்கள் வந்து அந்த காலிஃப்ளவரை கட் பண்ணிக்கோங்க. இந்த காலிஃப்ளவர் நல்லா மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூளும் 1/2 டீஸ்பூன் உப்பும் போட்டுட்டு வேக வைக்க போகிறோம். நான் இதை வேக வைக்கிறதுக்கு எனக்கு 10 மினிட்ஸ் ஆச்சு. இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் வெந்ததுக்கப்புறமா நம்ம அதை வடிகட்டி ஒரு பவுலில் போட்டுக்கலாம். இது டேஸ்ட்டாக வர்றதுக்கு காரணமே நம்ம பண்ணுற மசாலா கோட்டிங் தான். இதுக்கு நான் வந்து ஒரு பாக்கெட் மிளகா பொடி போடுறேன். இந்த பாக்கெட் சைஸ் படி ஒரு 4 டீஸ்பூன் மிளகா பொடி இருக்கும், நீங்கள் அதை போட்டுக்கோங்க. கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து ஒரு 2 டீஸ்பூன் போடுறேன். அதே மாதிரி அரிசி மாவு 2 டீஸ்பூன், கடலை மாவு 2 டீஸ்பூன். இதெல்லாம் நான் சொல்கிறது இந்த பூக்கான அளவு. இதே நீங்கள் வந்து கொஞ்சம் பெரிய சைஸ் பூ எடுக்கீங்க, இல்லை குவான்டிட்டி கொஞ்சம் அதிகமாச்சு அப்படின்னா நீங்கள் அதுக்கு தக்கன இந்த ஸ்பூன் சைஸஸ் எல்லாம் எக்ஸ்ட்ரா 1 டீஸ்பூன் 2 டீஸ்பூன்னு மாற்றிக்கோங்க. உப்பு வந்து நான் ஏற்கனவே அவிய போடும்போது உப்பு போட்டதுனால இதில் கம்மியாக தான் போட்டிருக்கேன். ஒரு 1/4 டீஸ்பூன் உப்பு தான் போட்டிருக்கேன். அப்புறம் லாஸ்ட்டாக எலுமிச்சம்பழம் அரை எலுமிச்சம்பழத்தை புழிஞ்சு விட்டுறணும். இதை வந்து இப்போ நல்லா கோட்டிங் அந்த காலிஃப்ளவரில் படுற மாதிரி நம்ம பிசையணும். நான் ரொம்ப பிசைஞ்சு உடச்சிடக்கூடாது ஃப்ளாரை. அந்த மாதிரி பண்ணி தண்ணி விட்டு தண்ணி விட்டு பிசைஞ்சிக்கணும். நிறைய பேருக்கு கொஞ்சம் கோட்டிங் அதிகமாக இருந்து சாப்பிட பிடிக்கும்னா எக்ஸ்ட்ரா ஒரு ஸ்பூன் எல்லா மாவுலேயும் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கோட்டிங் வந்ததுக்கப்புறம் நம்ம இப்போ வந்து பொரிக்க வைக்க வேண்டிதான். இதுக்கு வந்து ஒரு 4-5 குழிக்கரண்டி சைஸில் எண்ணெயை வந்து நான் காய வச்சுருக்கேன். எண்ணெய் காஞ்ச உடனேயும் அந்த கோட்டிங்கோடு எடுத்து எடுத்து நம்ம பொரிக்கிறதுக்கு எண்ணெய் சட்டியில் போடணும். கோட்டிங் இல்லாமல் சும்மா வெறும் வெறும் இதையே வந்து போட்டுட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு மசாலாலாம் கீழேயே இருக்கும். அண்டு அந்த இது வந்து நார்மல் காலிஃப்ளவர் டேஸ்ட்டில் தான் இருக்கும். ஸோ நல்லா அந்த கோட்டிங்கோடு சேர்த்து சேர்த்து பொரிக்க விடுங்க. இதை நம்ம எடுக்கிறதுக்கு ஒரு இது வந்து ஒரு இந்த ரெட் கலரில் வருது பார்த்திங்களா, கோல்டன் ரெட் கலரில், அந்த டைமில் தான் நீங்கள் ஒன் சைடு திருப்பணும். எனக்கு இது வர்றதுக்கு ஒரு 3 மினிட்ஸ் ஆச்சு. அதுக்கு முன்னாடியே நீங்கள் திருப்புனீங்கன்னா அந்த மசாலாலாம் சட்டியில் ஒட்டிக்கிட்டு அப்படியே கொதறி நாய் குதற மாதிரி மாறிடும். அந்த மாதிரி இல்லாமல் பொறுமையாக அதை திருப்பி போடுங்க. இந்த மாதிரி ரெண்டு சைடும் வந்து நல்லா இந்த ரெட் கலரில் பார்க்கவே எப்படி இருக்குது பார்த்தீங்களா, இந்த கலரில் வரும்போது நல்லா நீங்கள் வந்து அரிச்சு எடுத்துடலாம். இதுதான் அந்த கலர். இதில் நான் வந்து கலர் பொடி எதுவுமே போடலை, அந்த மிளகா பொடி போட்டது தான் இந்த கலரில் இருக்குது. இந்த மாதிரி கன்சிஸ்டன்சிலே நம்ம பொரித்து எடுத்துடலாம். ரொம்ப சாப்பிட்றதுக்கு சிக்கன் 65 சாப்பிட்ருக்கோம்ல, அதோட ஒரு இது டேஸ்ட்டாகவே இருந்துச்சு. இப்படி நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். அவ்வளோ கிறிஸ்பியாக இருந்துச்சு. காரம் உப்பு எல்லாம் கரெக்டாக இருந்துச்சு. குவான்டிட்டி அதிகமானால் அதுக்கு தக்கன எக்ஸ்ட்ரா டீஸ்பூன் போட்டுக்கோங்க. நான் ட்ரை பண்ணி வீட்லேயும் கொடுத்தோம், எல்லோரும் நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. உங்களுக்கு பிடிச்சா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்டும் பண்ணுங்கள். பாய், இன்னொரு வீடியோவில் உங்களை பார்க்குறேன்.